சிறுமைப்பட்டவர்களாகிய எங்களுக்கு அடைக்கலமும் நெருக்கப்படுகிற காலத்தில் எங்களுக்கு தஞ்சமுமாக இருக்கிற எங்கள் கர்த்தராகிய கர்த்தரின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அக்டோபர் 3ஆம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் சங்கீதம் 9 வசனம் 9. சங்கீதம் 9 9ஆம் வசனம். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். இந்த 9ஆம் சங்கீதம் தாவீது ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர் என்கிறார். எளிய நிலைக்கு தள்ளப்பட்டவன் தான் சிறுமைப்படுத்தப்பட்டவன். மற்றவர்களால் சிறுமைப்படுத்தப்படுவோரும் உண்டு. யோசேப்பு தன் சகோதரர்களால் அடிமையாக விற்கப்பட்டு சிறுமைப்படுத்தப்பட்டான். ஆனால் கர்த்தர் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் பலுக பண்ணினார். ஆகவே கர்த்தர் சிறுமைப்பட்டவர்களின் கூப்பிடுதலை மறவார். சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன். அதேபோல் சிறுமைப்படுத்தப்பட்டவர்கள் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், அவனை தீங்கு நாளில் கர்த்தர் விடுவிப்பார். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமும் அரணும் கோட்டையுமாய் இருப்பார். நாம் சிறுமைப்பட்டவனுக்கு இறங்கி சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். அவர்களை நாம் ஒதுக்கக்கூடாது. இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலே மிகவும் ஒடுக்கப்பட்டு நெருக்கப்பட்டும் காலத்தில் கர்த்தரை நோக்கி அபயமிட்டார்கள். கர்த்தர் அவர்கள் கூக்குரலை கேட்டு இறங்கி அவர்களை விடுவித்தார். சவுல் ராஜா நான் மிகவும் நெருக்கப்பட்டுள்ளேன் என்று கூறியிருக்கிறார். கில்காவிலே தாவீது ராஜாவும் மிகவும் நெருக்கப்பட்டார். யூதா கூறுகிறார், அவர் நெருக்கப்படும் காலத்திலும் ஆகாஸ் துரோகம் பண்ணினான் என்று. நாம் மற்றவர்களால் சிறுமைப்படுத்தப்படும் காலங்களிலும் நெருக்கப்படுகிற காலங்களிலும் கர்த்தரை நோக்கி ஜெபிப்போமானால் கர்த்தர் நம்மை சிறுமைப்பட்ட நமக்கு அடைக்கலமும் அனுகூலமான துணையுமாக இருந்து உயர்த்துவார். அதே போல் மற்றவர்களால் நாம் நெருக்கப்படுத்தப்படும் நேரங்களில் நமக்கு தஞ்சமும் துணையுமானவராக இருப்பார். கர்த்தாவே பாரும், நான் நெருக்கப்படுகிறேன் என்று புலம்பும்போது அவர் நமக்கு தஞ்சம் கொடுத்து அதிலிருந்து காப்பாற்றுவார். நாம் நெருக்கப்படுவதால் ஒடுங்கி போவது கிடையாது. கர்த்தர் நமக்கு துணையாக இருப்பார். ஆகவே நாம் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் நாம் சிறுமைப்படுத்தப்படும் பொழுதும் நெருக்கப்படும் பொழுதும் கர்த்தரிடத்தில் நம்முடைய சிறுமைகளையும் எளிமையும் தெரிவித்து விட வேண்டும். அவரிடம் தஞ்சம் அடைய வேண்டும். நம்மை அப்பொழுது கர்த்தர் நிச்சயமாக உயர்த்துவார். விரைவில் நம்மை அதிலிருந்து விடுவிக்கவும் செய்வார். ஜெபம். அன்புள்ள கர்த்தாவே, சிறுமைப்பட்டவர்களாகிய எங்களுக்கு அடைக்கலமானவர், எங்களை உயர்த்துகிறவர் என்று நாங்கள் விசுவாசித்து வாழ எங்களுக்கு கிருபை செய்யும் சுவாமி. அதே போல் சுவாமி, நாங்கள் ஒடுக்கப்பட்டு நெருக்கப்படும் காலங்களிலே நீரே எங்களுக்கு தஞ்சமானவர் என்று மூலம் நாங்கள் தஞ்சம் புக எங்களுக்கு உதவி செய்யும் கர்த்தாவே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுகிறேன் சுவாமி, ஆமேன்.